பாராளுமன்றத்தில் பட்ஜெட் குறித்தான விவாதத்தின் போது திமுக எம்பி Thamizhachi Thangapandian தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காதது குறித்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
நம்முடைய பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை. ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வசூல் மூலம் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசிற்கு கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி. ஆனால் தமிழ்நாடு கொடுத்தது பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து கோடி. பீகாருக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையிலே வாரி வழங்கி இருப்பது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. தமிழ்நாட்டிற்கு சுழியம், அதாவது பூஜ்ஜியம். இதுதான் மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்ற வசுதேவ குடும்பகம், உலகமெல்லாம் எங்களுடைய குடும்பம் என்பதன் அர்த்தமா? விஸ்வகுருவின் நீதி பரிபாலனம் இதுதானா? இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை நிதி அமைச்சர் ஐந்து முறை ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார், ஐந்து முறை பீகார் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார். ஆனால் ஒரு முறை கூட தமிழ்நாடு, ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு, நம்முடைய தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் பெயரை உச்சரிக்கவில்லை, கேரளாவினுடைய பெயரை உச்சரிக்கவில்லை.